தமிழ்நாடு வளர்ச்சியை எப்படி இருக்கு? வறுமை இல்லாத மாநிலமாக, பட்டினி சாவுகள் அறவே இல்லாத மாநிலமாக தமிழ்நாடு இருக்கு. கடந்த மூன்று ஆண்டுகள்ல பத்து லட்சம் கோடி ரூபாய்க்கு அதிகமான தனியார் முதலீட்டு திட்டங்கள் வர்றது உறுதி செய்யப்பட்டிருக்கு. இந்த வளர்ச்சியோட ஒவ்வொரு தனி மனிதருக்கும் நன்மை அளிக்கக்கூடிய திட்டங்களை செயல்படுத்திக்கிட்டு இருக்கோம். முத்தாய்ப்பான சில திட்டங்களை மட்டும் சொல்ல விரும்புகிறேன். மாசம் ஆயிரம் ரூபாய், ஒரு ஆண்டுக்கு பன்னெண்டாயிரம் ரூபாய், ஒரு கோடியே பதினாறு லட்சம் பெண்களுக்கு கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தில் கொடுக்கிறோம். அதே மாதிரி புதுமை பெண் திட்டத்திலையும் தமிழ் புதல்வன் திட்டத்திலையும் ஆண்டொன்றுக்கு பன்னெண்டாயிரம் ரூபாய் வழங்குகிறோம். பெண் விடுதலைக்கு அச்சாரமாக வேலை வாய்ப்புகளை உருவாக்கி அவங்க இலவசமாக பயணம் செய்ய விடியல் பயண திட்டம். அவங்க பாதுகாப்பா வெளியூர்ல இருந்து வரக்கூடியவர்கள் தங்குவதற்கு தோழி திட்டம், ஹாஸ்டல், பெண்களுக்கென்று தனியாக தோழி திட்டம்ங்கிற பெயரில விடுதிகள். இன்னும் சொல்லணும்னா அமைதியான பாதுகாப்பான மாநிலமாக இருக்கிறதுனால அதிக அளவு பெண்கள் வேலைக்கு போற மாநிலமாக நம்முடைய தமிழ்நாடு இருக்கு. அடுத்து வருங்கால தலைமுறை வலிமையான தலைமுறையா வளர்வதற்கு சத்தான சுவையான காலை உணவை கொடுக்கிறோம். தமிழ்நாட்டு மாணவர்கள்னா உடனே வேலை கொடுக்கிற அளவுக்கு நம்ம பசங்களோட திறமையை மேம்படுத்த நான் முதல்வன் திட்டத்துல திறன் பயிற்சி கொடுக்கிறோம். ஒன்றிய அரசு வெளியிட்ட பொருளாதார ஆய்வறிக்கையில தமிழ்நாட்டின் பல்வேறு திட்டங்கள் பாராட்டி இருக்கிறாங்க. எல்லா துறைகளையும் மேல் நோக்கி வளர்ச்சியை தமிழ்நாடு அடைந்து வருகிறது. இத்தகைய சூழல்ல தமிழ்நாடு அரசுக்கு ஒத்துழைக்கக்கூடிய ஒன்றிய அரசு மட்டும் இருந்தா இருந்திருந்தா தமிழ்நாடு இன்னும் வேகமாக வளர்ந்திருக்க முடியும்.